முருகா என் அன்பு பிள்ளையே நேற்று வந்தேன் உனக்காக என்னை உதாசீனம் செய்தாய் இருந்தாலும் இன்றும் வந்திருக்கின்றேன் உனக்காக என்னை உதாசீனம் செய்யாமல் கேட்டுவிடு பிள்ளையே நீ ஏற்றும் ஒவ்வொரு தீபமும் உன் வாழ்க்கை விதியை மாற்றும் சக்தியாக மாறுகின்றது யார் சதி செய்தாலும் அதை உன் அறிவால் அறிந்து கொள்ளும் வல்லமையை நான் உனக்கு தருவேன் என்னை காக்க யாரும் நான் வேரோடு நீக்கி விடுவேன் பிள்ளையே உன் பாதையில் நிற்கும் தடைகளை எல்லாம் நான் தகர்த்து எரிந்து செல்வ நலனையும் யோக நலனையும் இன்றே உனக்கு அருள்வேன் உன் அப்பன் உனக்காக வந்திருக்கின்றேன் எதிர்ப்புகள் சூழ்ந்த அந்த தருணங்களில் உன் கண்களில் நான் இருந்ததை நீ உணர்ந்தார் என் திரு பாதமை உன்னை தாங்கி நிறுத்தியது உன் மனதில் எழுந்த சினமும் கோபமும் என் அருளால் சாந்தமாகியது உன் கண்களில் நம்பிக்கையின் விதையை நான் விதைத்தேன் உன் கரம் பிடித்து முன்னேற்ற பாதையில் நட சாட்சியாவே இருக்கின்றது நீ தினமும் நினைக்கும் என் திரு பாதம் உன் வாழ்வை என்றும் காப்பாற்றிக் கொண்டே இருக்கும் பிள்ளையே அழகான குடும்பம் அமைதியான வாழ்க்கை இவையே உனக்கு நான் தரும் மிக பெரிய வரங்கள் தன் நோய் பகை எனும் சுமைகள் உன்னை எட்டாது நல்ல உறவு நீ பெற்ற மக்களோடு கூடிய குடும்பம் வாழ்வதற்கான வீடே இவை அனைத்தையும் என் அருளால் பெற்று நிறைவான வாழ்க்கையே நீ வாழ்வாய் தங்கமே உன்னுடைய சந்தோஷத்தில் என்னுடைய சந்தோஷம் இருக்கின்றது ஆள் அறுகு போல் ஒன்றிணைந்து மூங்கில் போல உயர்ந்து கொண்டே முதிராத ஆனந்தத்தோடு நீ வாழ்வாய் என்னை வணங்கும் உன் கரங்கள் என்றும் வளமோடு இருக்கும் என் நாமத்தை சொல்கின்ற உன் நாவிற்கு என்றும் இனிமை நிறைந்த சொற்கள் கிடைக்கும் என் பாதத்தை பற்றிய உன்னை பல்லாண்டு காலம் சிறப்போடு வாழ ஆசிர்வதிக்கின்றேன் குறைவில்லாத செல்வமும் குன்றாத வளமும் பெற்று பல்லாண்டு நீ வாழ்வாய் ஓம் முருகா